விரதம்னா என்ன சொல்றீங்களா?
எது?
குரலி குரலி விரதம்.
குரலி?
குரலி விரதம்னு சொல்லுவாங்களே சாமி.
குரளி வித்தை.
குரலி வித்தை அது சொல்றீங்களா இல்லை வேணாமா?
அது ரொம்ப அக்கிரமமான ஒரு அசிங்கமான பயிற்சி.
ஆமா
உண்மையிலேயே
தெரியும் சாமி எனக்கு. எங்க ஊர் பக்கத்து ஊர்ல செய்றாங்க.
நாய் மாதிரியே போய் மண்டிட்டு நரகளை சாப்பிடணும். நரகம்னா தெரியுமா உங்களுக்கு?
தெரியும் தெரியும் சாமி.
குரல், உள்நாக்கு, முருகனுடைய நிலை, அந்த சக்தியை கொன்னுட்டு செய்கிற வேலை அது. அதான் குரல் கொல்லு வித்தை. அதை குரக்கொல்லி வித்தை, குரக்கொல்லி வித்தை, குரல் கொல்லி வித்தை. இப்ப பாருங்க, அந்த கழிவை சாப்பிட்டாதான் அது வசியமாகுது. அவனை 10 பேர் முன்னால உட்காந்து சாப்பிட சொன்னா சாப்பிட மாட்டான் பந்தியில. ஏன் அப்படின்னா, இவன் சாப்பிடும்போது இந்தா உங்களுக்கு அப்படின்னு இலையில வச்சு சாப்பிட்டா சின்ன ஒரு இலையை கிழிச்சு அதுக்கு வச்சு எல்லா ஐட்டத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து, கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அதில் அதை வச்சிடணும். நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தண்ணியை வச்சிடணும். அதுக்கு அப்புறம் தான் இவங்க சாப்பிடணும். இல்லை இவனை சாப்பிடக்கூடாது. என்ன ஆகும் தெரியுங்களா? அந்த சாப்பாடே அப்படியே மலமா இருக்கும். அவன் பாடு வைக்க மாட்டோம். மனம் ஒப்பி சாப்பிடவே கூடாது. அப்படி வைக்கலன்னா அவ்வளோ மோசமான வேலை அந்த குரல்.
இவ்வளவு டீட்டெயில் தெரியாது, அவங்க சாப்பிடுவாங்கன்னு மட்டும் தெரியும். அவங்க அந்த மனுஷன் சாப்பிடுவாங்க, நரகம் சாப்பிடுவாங்கன்னு தெரியும்.
ரெண்டாவது, நீட்டா நீட்டா இந்த மாதிரி தான் ஒயிட் அண்ட் ஒயிட்டா தான் இருப்பான். ஒரு வேலையும் செய்ய மாட்டான். அவனுக்கு எதுவும் தேவைன்னு சொன்னா எத்தனை வீட்டுல என்னென்ன அரிசி தானியம் இருக்கோ அத்தனையும் இவன் வீட்டுக்கு வந்துடும். கவலையே இல்லை அவனுக்கு. என்ன தேவைன்னு நினைக்கிறான்னா இதுங்க கொண்டு வந்து வச்சிடணும். ஹோட்டலுக்கே போறான், அங்கே அவன் கல்லாவில் உள்ள பணம் இவன் பைக்குள்ள வந்துடும். சாப்பிட்டுட்டு அதை அப்படியே இது பண்ணிட்டு வந்துடணும். பாக்கி பைசா இருந்ததுன்னா வேற ஏதாவது வாங்கி முடிச்சிடணும். அது பையில வச்சுக்கணும்.
குரல் இப்ப செய்யறவங்க இன்னும் இருக்காங்க.
இருக்காங்க இருக்காங்க. இந்த மாதிரி நம்ம மாதிரி கொஞ்சம் அதில் ஈடுபாடு உள்ளவங்களுக்கு தெரியும். அந்த தானியங்கள் வர்றதையே பார்க்கலாம்.
ஓ ஓ
ஒரு வீட்டுல இருந்து இந்த இடத்துக்கு இது போய்கிட்டு இருக்குங்கிறதையே கண்டுபிடிச்சிடலாம்.
ஓ ஓ.
அது என்ன குறிப்பிட்ட ஜாதிக்காரங்க தான் செய்றாங்களா?
அதுக்கு ஜாதியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, எல்லாம் செய்யறாங்க.
ஆ,
அப்படிலாம் ஜாதிங்கிறது ஒரு காலகட்டத்தில் இருந்தது.
ஆமா.
இப்போ எல்லாமே கத்துக்கலாம்.
அது சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கு இப்போ.